வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா எம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா எம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா. அன்பு பயிர் வளர்த்திடுவாய் வைத்தியநாதா, அதற்கு அருள்மழையை தந்திடுவாய் வைத்தியநாதா. இன்பமதை பெருக்கிடுவாய் வைத்தியநாதா, அதனால் இனிமையாக வாழச் செய்வாய் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா எம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா. பதினாறு பேறுகளும் வைத்தியநாதா உந்தன் பக்தியினால் பெறுகின்றோம் வைத்தியநாதா. நதி போல வளமுடனே வைத்தியநாதா நாங்கள் நாளெல்லாம் சிறந்திடணும் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா எம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா. கேட்டவரம் தருபவனே வைத்தியநாதா எங்கள் கீர்த்தியினை வளர்த்திடுவாய் வைத்தியநாதா. போட்ட முதல் அத்தனையும் வைத்தியநாதா என்றும் பொன்னாக பெருகச் செய்வாய் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா எம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா. உன்னை நம்பி தொழில் புரிவோம் வைத்தியநாதா, எமக்கு உரிய லாபம் தந்திடுவாய் வைத்தியநாதா. தொன்று தொட்டு காத்து வரும் வைத்தியநாதா எம் தொழிலாளர் நலமும் காப்பாய் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா எம்மை வாழ்வாங்கு வாழச் செய்வாய் வைத்தியநாதா. வஞ்சகர்கள் எதிரில் வந்தால் வைத்தியநாதா அவர்தம் வஞ்சனையை மாற்றிடுவாய் வைத்தியநாதா. நஞ்சுண்டு காத்தவனே வைத்தியநாதா உலகில் நலம் பெருக செய்திடுவாய் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா எம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா.
வாழ்வெல்லாம் வணங்குகிறோம் வைத்தியநாதா, எங்கள் வாழ்வதனை மணக்கச் செய்வாய் வைத்தியநாதா. தாழ்வெல்லாம் நீக்கிடுவாய் வைத்தியநாதா, மனம் தளராமல் உயரச் செய்வாய் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா, எம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா. வைத்தியநாதா எங்கள் வைத்தியநாதா, எம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பாய் வைத்தியநாதா.